மலையாளம் பேசும் மக்களின் முக்கிய பண்டிகை ஓணம். உண்மையில் இது ஒரு பழந்தமிழர் விழாவாகும். திருவோணம் என்பது மிகவும் ஒளிமிக்க மகர ராசி எனும் ஒரு விண்மீன் மண்டலமாகும். வடமொழியில் சிரவண எனப்படும் இதனுடைய வடிவம் சிறகு விரித்து பறக்கும் பருந்து கருடன் போலிருக்கும். இதனை பார்த்தே காட்டில் முல்லை நில மக்கள் பாதைகளை அறிந்து கொள்வார்களாம். முல்லை நில மக்களின் தலைவன் மாயோன் எனப்படும் திருமால். சங்க காலத்தில் தமிழர்களின் முக்கிய பண்டிகைகளில் ஒன்றாக ஓணம் இருந்துள்ளது என்பதை சங்க இலக்கியங்கள் மற்றும் பக்தி இலக்கியங்களில் காணப்படும் சான்றுகள் வாயிலாக அறிய முடிகிறது. திருஞான சம்பந்தர் அங்கம் பூம்பாவை பதிகத்திலும், பெரியாழ்வார் திருவாய்மொழி திருப்பல்லாண்டு பாசுரங்களிலும் ஓணத் திருநாளை போற்றுகின்றனர். மதுரையில் பாண்டியர்களின் ஆட்சி நீடித்தவரை நம் மக்களின் முக்கிய திருவிழாவாக ஓணம் இருந்துள்ளது. பின்னர் அவர்களின் ஆட்சி நொடிந்து கேரளத்துக்கு குடிபெயர்ந்ததும் அங்கு சிறப்பாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. ஓணம் கொண்டாட்டங்களை மதுரை காஞ்சியில் விரிவாக விளக்கியுள்ளார் மாங்குடி மருதனார். ஓணத்தின் புராண பின்னணி. அசுரகுல தோன்றல் பிரகலாதன் எப்படி குணசீலனாக விளங்கினானோ அதுபோலவே அவனுடைய பேரன் மகாபலியும் நற்குணங்களின் உறைவிடமாக திகழ்ந்தான். மகாபலி சக்கரவர்த்தி முற்பிறவியில் எலியாக இருந்தான். அப்போது சிவன் கோயில் ஒன்றில் சிவலிங்கத்துக்கு அருகில் ஏற்றி வைக்கப்பட்டிருந்த ஒரு விளக்கு அணையும் நிலையில் இருந்தது. எண்ணெயை குடிக்க விளக்கின் மீதிருந்து ஏறினான் எலி உருவில் இருந்த மகாபலி. திரியின் மீது வால் தற்செயலாகப்படவும் தூண்டப்பட விளக்கு மீண்டும் சுடர்விட்டு பிரகாசமாக எரிந்தது. இந்த நற்செயலால் மகிழ்ந்த ஈசன் மறுபிறவியில் நற்குணமிக்க பார்புகழ் மன்னனாக பிறப்பாயாக என்று எலி உருவிலிருந்த மகாபலிக்கு அனுகிரகம் செய்தார். அதன்படி பரசுராம கஷேத்திரம் என்னும் கேரளத்தை ஆண்டு வாமனரால் பாதாள உலகுக்கு சென்றான் மகாபலி சக்கரவர்த்தி. நாட்டு மக்களின் மீது மிகுந்த அன்பு வைத்திருப்பதால் பாதாளத்திலிருந்து ஆண்டிற்கு ஒரு முறை தனது நாட்டிற்கு வந்து மக்களை கண்டு மகிழும் வரம் வேண்டினான் மகாபலி மன்னன். அதன்படி ஒவ்வொரு திருவோண திருநாள் அன்றும் பாதாள உலகிலிருந்து பூலோகத்திற்கு மகாபலி வருவதோடு தங்களுடைய வீடுகளுக்கும் அவன் வந்து செல்வதாக கேரள மக்கள் நம்புகிறார்கள். இதனை நினைவுகூர்ந்து மகாபலியை மீண்டும் வரவேற்கும் பொருட்டு இந்த திருவிழா ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. திருக்காட்கரையப்பன் மகிமை. எர்ணாகுளம் மாவட்டம் திருக்காட்கரையில் உள்ளது திருக்காட்டு திருமாலின் கால்கள் கரை பட்ட புனித இடம் காட்கரையப்பன் தலம். மகாபலிக்கு வாமனர் முக்தியளித்தது இங்குதான். ஓணம் விழாவுக்கு பெயர் பெற்ற நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ள வாமனர் கோயில் என்றறியப்படும் 78வது திவ்ய தேசமாகும். மகாபலி பூஜித்த சிவலிங்கம், சிம்மாசனம் ஆகியவையும் இங்குள்ளன. பூக்களின் திருவிழா கொண்டாட்டம். மலையாள ஆண்டின் சிங்கம் மாதத்தில் அஸ்தம் நட்சத்திரத்தில் துவங்கி திருவோணம் நட்சத்திரம் வரை இருக்கும் 10 நாள்கள் ஓணம் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. அந்த நாள்களில் மக்கள் அதிகாலை எழுந்து நீராடி வழிபாட்டில் ஈடுபடுவர். கசவு என்று சொல்லக்கூடிய சுத்தமான வெண்ணிற ஆடை உடுத்துவர். கேரளாவில் ஆவணி மாதத்தில் மலர்கள் பூத்து குலுங்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் வரும் ஓணத் திருநாளையும் பூக்களின் திருவிழாவாக மக்கள் கொண்டாடுவர். முதல் நாளே ஒரே வகையான பூக்கள், இரண்டாம் நாள் 2, மூன்றாம் நாள் 3, இப்படி தொடர்ந்து 10ஆம் நாள் பெரிய அளவில் 10 வகையான பூக்களால் அழகு செய்வர். மகாபலி மன்னனை வரவேற்பதற்காக வீடுகளிலும் பொது இடங்களிலும் பலவித உதிரி பூக்களை கொண்டு போடப்படும் கோலத்திற்கு அத்தப்பூ கோலம் என்று பெயர். அந்த நட்சத்திரத்தில் பூக்கோலம் வைப்பது ஆரம்பிப்பதால் அந்த பூக்கோலம் என்பது காரண பெயராக இருக்கலாம். இதற்கு தசா புஷ்பம் என்ற பெயரும் உண்டு. ஆயுர்வேதத்தில் ஆயுர்வேதத்தில் முக்கியமான மருத்துவ குணம் கொண்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பிரதேசத்தில் கிடைக்கக்கூடிய விஷ்ணுகிராந்தி, கருகா, முயல் செவியன், திருத்தாளி, சேருலா, நிலப்பனை, கையோன்னி, பூவாம், குறுநில்லா, மூக்குத்தி, உளிஞா ஆகிய மலர்களால் ஒன்றுடன் ஒன்று பிணைக்கப்பட்ட 10 வட்டங்களை கொண்டுதான் அத்தப்பூ கோலம் அமைக்க வேண்டும். இந்த ஒரு 10 வட்டங்களும் ஓர் தெய்வத்தை இந்த நாளில் வீட்டிற்கு வரவேற்பதாக ஐதீகம். கோலத்தின் மையத்தில் பாரம்பரிய விளக்கேற்றி மகாபலி, வாமனன் சிலைகள் வைப்பர். அதனைச் சுற்றி ஒவ்வொரு வட்டத்திலும் ஒரு பூவகையை பரப்பி கோலமிடுவார்கள். ஆனால் காலம் மாற மாற தங்களுக்கு கிடைக்கும் தும்பை, அரளி, சங்குப்பூ உள்ளிட்டவற்றை கொண்டும் மக்கள் இன்று அத்தப்பூ கோலமிட்டு வருகிறார்கள். 10 நாள்களும் 10 விதமாக 10 நாள்கள் நடைபெறும் ஓணத் திருவிழாவில் ஒரு நாளுக்கும் தனித்தனி பெயர் சூட்டி கொண்டாடுகிறார்கள். அத்தம். இந்த நாளில் அத்தப்பூ கோலத்தில் முதல் வட்டம் வீடுகளில் போடுவார்கள். மஞ்சள் பூ மக்களின் மஞ்சள் நிற பூக்களின் இதழ்களை கொண்டு இந்த கோலம் அமைக்கப்படும். சித்ரா. பலவிதமான இசை மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்படும். சோடி சுவாதி. ஓணக்கோடி என்னும் ஓணத்திற்கான புதிய ஆடைகள், நகைகள் தங்களுக்காகவும் உறவினர்களுக்கும் பரிசளிப்பதற்கும் வாங்குகின்ற நாளாகும். விசாகம். ஓணசத்யா எனப்படும் ஓணம் விருந்திற்கான பொருட்களை வாங்குவதுடன் 9 சுவைகளில் 64 விதமான உணவு வகைகளை தயாரிக்க துவங்கிவிடுவார்கள். அவிலம். இந்நாளில்தான் கேரளாவின் புகழ்பெற்ற வள்ளம்களி எனும் பாரம்பரிய படகு போட்டி வஞ்சிப்பாட்டை பாடிக்கொண்டு பம்பை ஆற்றில் நடத்தப்படும். திருக்கேட்டை. இன்று கோயில்களுக்கும் தங்கள் மூத்தோரின் வீடுகளுக்கும் மக்கள் சென்று ஆசி பெறுவார்கள். மூலம். ஓணசத்யா படைக்க துவங்கி விடுவார்கள். புலிக்களி, கைகொட்டுக்களி ஆகிய கேரள மாநிலத்தின் பாரம்பரிய நடனங்கள் இந்நாளில் அரங்கேறும். பூராடம். புதிய மலர்களை கொண்டு பூக்கோளத்தை பெரிதாக்குவார்கள். பூக்கோளத்தின் மத்தியில் வாமனர் மற்றும் மகாபலி மன்னரின் சிலைகளை வைத்து பூஜை நடத்தப்படும். உத்திராடம். மகாபலியை வரவேற்பதற்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெறும். புதிதாக விளைந்த தானியங்களை கொண்டு பலவிதமான உணவுகளை தயாரிப்பார்கள். திருவோணம்.
மிகவும் முக்கியமான இந்த 10வது நாளில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் மகாபலியை வரவேற்க மக்கள் தங்களின் வீடுகளை பூக்கள், மாவிலைகள், விளக்குகளால் அலங்கரிப்பார்கள். ஓணம் சத்யா விருந்து இந்நாளில் பெரியளவில் படைக்கப்பட்டு உறவினர்கள், நண்பர்களுக்கு பரிமாறப்படும். திருக்காட்கரையப்பன் அருளால் விழாவும் இனிதே நிறைவேறும். நண்பர்களே, இதுவரை ஓணம் பண்டிகையை பற்றி நாம் கண்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. Thanks for வாட்சிங்.